அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று நவம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் இருப்பதால் உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பார்ப்பு இழுபறியாகும். பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடி தோன்றும். பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். அலைச்சல் அதிகரித்தாலும் முயற்சியின் காரணமாக தடைப்பட்ட வேலை மாலை நேரத்தில் முடிவிற்கு வரும். ரிஷபராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிர்பார்த்த சங்கடங்களுக்கு ஆளாவீர்கள். திட்டமிட்டு செயல்படுவது அவசியம். கொடுக்கல் வாங்கலில் நெருக்கடி உண்டாகும். வியாபாரத்தில் சில தடைகளை சந்திப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் வருமானம் உயரும். நெருக்கடி விலகும். மிதுனராசி அன்பர்களே, செல்வாக்கு உயரும் நாள். நம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். வருமானம் உயரும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் லாபம் உண்டாகும். வழக்கு வெற்றியாகும். கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். பணவரவில் ஏற்பட்ட தடை விலகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர்கள். உறவினர்களால் நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். அனைத்திலும் நிதானமுடன் செயல்படுவது நல்லது. சிம்மராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு இன்று பூர்த்தியாகும். தொழிலில் புதிய தொடர்பு கிடைத்து லாபம் ஏற்படும். உழைப்பு அதிகரிக்கும். அலைச்சல் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வருமானம் திருப்தி தரும். நினைப்பது நிறைவேறும். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கன்னிராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். முயற்சிகள் நிறைவேறும். உறவினரால் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்ப்பு விலகும். வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல் நிலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். விருப்பம் நிறைவேறும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். துலாம் ராசி அன்பர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். நேற்று நிறைவேறாமல் இருந்த முயற்சி இன்று நிறைவேறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வேலைப்பளு அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். வார்த்தைகளில் மட்டும் எச்சரிக்கை அவசியம். தடை விலகும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் இடம் மாறுவார்கள். நண்பர்கள் உதவியால் வேலை நிறைவேறும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, நன்மையான நாள். உங்களை விட்டு விலகிச் சென்ற வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எதிர்பார்த்த வருவாய் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ராசிக்குள் சஞ்சரிக்கும் சந்திரனால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். திட்டமிட்ட வேலை தள்ளி போகும். உடல் சோர்வடையும். தனுசு ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாலை வரை நெருக்கடியும் குழப்பமும் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஒரு சிலர் உங்களை சீண்டி பார்க்க முயற்சிப்பார்கள். எந்த நிலையிலும் இன்று அமைதியை இழக்க வேண்டாம். நினைத்த வேலைகளை நினைத்தபடி முடிப்பீர்கள். தடைப்பட்ட வருவாய் உங்களை தேடி வரும். எதிர்பார்த்த பணம் மாலை வரும். மகர ராசி அன்பர்களே, லாபமான நாள். முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் நாள். அதன்பின் அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும். உங்கள் செயல் மாலை வரை எளிதாக நிறைவேறும். இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். அதன் பிறகு அனைத்திலும் எச்சரிக்கை அவசியம். கும்பராசி அன்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் ஆதாயம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளியூர் பயணத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். விருப்பம் பூர்த்தியாகும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, நன்மையான நாள். பெரியோர் உதவியால் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வருமானம் அதிகரிக்கும். நேற்றைய முயற்சி நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். உத்தியோகத்தில் தோன்றிய சங்கடம் நீங்கும். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். நினைத்ததை சாதிப்பீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.